பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் தொண்ணூத்தி நான்கு, இறை வார்த்தை பதினெட்டு. என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது ஆண்டவரே, உமது பேரன்பு என்னை தாங்கிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணைநாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இந்த நாளிலே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் தொடர்ந்து நான் ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் ஜெபியுங்கள். எனக்காக ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே, குடும்ப ஜெபத்திலே எனக்காக ஒரு அருள் நிறைந்த மரியை சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். உண்மையிலே அந்த ஜெபம் என்னை பலப்படுத்தும், என்னை உற்சாகப்படுத்தும், பரிசுத்தத்தில் வாழ எனக்கு துணை செய்யும். ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் எந்த ஒரு மனிதரும் கடவுளை காண முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் உங்களுக்கு முன்பாக நின்று ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்க முடியாது. இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உங்களுடைய அடி சறுக்குவது இல்லை என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, அப்படி என்றால் நாம் அநேக பாதைகளில் கடந்து சென்று இருக்கின்றோம். நம்முடைய வாழ்நாட்களில் நாம் பார்க்கின்றோம், சமதளங்களில் சென்றிருக்கின்றோம், பள்ளத்தாக்குகளில் நடந்திருக்கின்றோம், குன்று குழிகளில் நடந்து சென்றிருக்கின்றோம், காட்டு பகுதிகளில் நடந்திருக்கின்றோம், ஒத்தையடி பாதையில் சென்றிருக்கின்றோம், புற்கள் நிறைந்த இடத்திலே நாம் நடந்து சென்றிருக்கின்றோம். பல வகையான நடத்தைகளை நாம் பார்த்திருக்கின்றோம். எல்லா இடங்களிலும் ஒரு வகையான அனுபவத்தையும் நாம் பெற்றிருக்கின்றோம். சில நேரங்களில் நாம் தவறி விழுந்திருக்கின்றோம். நடக்கும் பொழுது கற்கள் தட்டி விழுந்திருக்கின்றோம், சறுக்கி விழுந்திருக்கின்றோம். அதே போல் சில நேரங்களில் நம்மை அறியாமலே எதிலையாவது போய் முட்டி விழுந்திருக்கின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், இவை எல்லாம் நீ செய்த ஒரு அறியாமையான செயல் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் நடத்தக்கூடிய பாதை, நான் உனக்கு காண்பிக்கக்கூடிய பாதை, நான் உன்னை வழிநடத்தக்கூடிய பாதை ஒரு நாளும் சறுக்குவது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏனென்றால் திருமுழுக்கு யோவான் இந்த உலகத்தில் வந்த பொழுது அவர் சொல்லுகின்றார், நான் பாதையை செம்மையாக்க வந்தேன் என்று சொல்லுகின்றார். எதற்காக தெரியுமா? அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து வருவார். அவர் செல்லக்கூடிய பாதை செம்மையான பாதையாக இருக்கும். எனவே பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும். எல்லா மக்களும் அந்த செம்மையான பாதையிலே, செப்பனிடப்பட்ட பாதையிலே, நல்ல ஒரு பாதையிலே நடந்து செல்வார்கள். அதை தயாரிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். விசுவாசத்தோடு சொன்னார். அந்த பாதையில் தான் நாம் நடந்து கொண்டு இருக்கின்றோம். ஏனென்றால் நமக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடந்து சென்று கொண்டு இருக்கின்றார், நம்மை வழிநடத்துகின்றார். ஒரு ஆயன் தன்னுடைய ஆடுகளை வழிநடத்துவதைப் போல ஆண்டவர் நம்மை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். எனவேதான் அவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ என்னோடு இணைந்திருந்தால், நீ என்னோடு நடந்தால், நீ எனது கரங்களை பிடித்திருந்தால் உன்னுடைய அடி சறுக்குவது இல்லை என்று அவர் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, என்னுடைய பணி உங்களுக்கு தெரியும். மலைகளுக்கு ஏறி செல்ல வேண்டும். மலைகள் உச்சியில் தான் அந்த மக்கள் இருப்பார்கள். அவர்களை சந்தித்து அவர்களோடு பேசி அவர்கள் அனைவரையும் ஒன்றாக சேர்த்து அவர்களுக்கு திருப்பலி நிறைவேற்றி பாவ சங்கீர்த்தனம் கேட்டு அவர்களை ஆசீர்வதித்து விட்டு அங்கிருந்து வருவதுதான் என்னுடைய பழக்கம். உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் முடிந்த பிறகு எல்லாருடைய வீட்டையும் மந்திரிக்க வேண்டும். ஈஸ்டர் மந்திரிப்பு என்று சொல்வார்கள். அந்த ஹவுஸ் பிளஸ்ஸிங் என்று சொல்லக்கூடிய அந்த பணிக்காக சென்ற பொழுது ஒரு கிராமத்தில் எழுபத்தி நான்கு குடும்பங்கள் இருக்கின்றன. ஒரு குடும்பம் இந்த மலையில் இருக்கிறது என்றால் இன்னொரு குடும்பம் இன்னொரு மலையில் இருக்கும். அப்படி என்றால் இங்கு போய் மந்திரித்து விட்டு அதன் பிறகு இறங்கி வந்து அதன் பிறகு அந்த வீட்டுக்கு செல்ல வேண்டும். இப்படி பல மலைகளுக்கு மேலே அந்த வீடுகள் அமைந்திருக்கின்றன. ஒவ்வொரு இடத்திற்கும் நான் கடந்து சென்றேன். அந்த நாளிலே மழை பெய்து அங்கே நீ தண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. நானும் ஷூவை போட்டுக்கொண்டு ஒவ்வொரு இடத்திற்கும் நடந்து போய் எப்படியாவது இந்த நாளில் இந்த ஹவுஸ் பிளஸிங்கை, வீடு மந்திரிப்பை முடித்துவிட வேண்டும் என்று சொல்லி காலையில் ஒன்பது மணியில் இருந்து மாலை ஆறரை மணி வரை வீடு மந்திரிப்பை நான் செய்தேன். என்னோடு என் கூட கேட்டிகிஸ்டும் கூட வந்தார், ஒரு அருட்சகோதரியும் கூட வந்தார். அன்பார்ந்தவர்களே, அந்த மலையில் ஏறும் பொழுது இரண்டு மூன்று தடவை நான் தவறி விழுந்து விட்டேன். அதன் பிறகு எனக்கு பின்பாக வந்த சிஸ்டர் மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக முதல் முறையாக ஏதோ ஃபாதர் ஜேசுகுமார் கீழே விழுகிறார் என்று அப்படி சிரித்து விட்டே வந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு சாதாரண வழியில் ஆண்டவருடைய பணிக்காக செல்லும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு சருகலான பாதை, ஒரு சருகி விழக்கூடிய பாதை. ஆண்டவர் இந்த சருகலை பற்றி இந்த நாளில் சொல்லவில்லை. ஆன்மீக வாழ்க்கையில் நீங்கள் சருகிவிட கூடாது. ஆன்மீக வாழ்க்கையிலே ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். ஆன்மீக வாழ்க்கையிலே உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீக வாழ்க்கையிலே உங்களுடைய இதயம் பழுது அடைந்துவிடக் கூடாது. உங்களுடைய இதயம் இரண்டாக பிரிந்துவிடக் கூடாது. உங்களுடைய சிந்தனை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து என்னோடு நீ நடந்தால் உன்னுடைய அடி சறுக்குவது இல்லை என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் என் கால்களை மான்களின் கால்களை போல் ஆக்குகின்றார், உயர்ந்த இடத்தில் என்னை நிலை நிறுத்துகின்றார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. அப்படி என்றால் ஆம், மான்களின் கால்கள் உங்களுக்கு தெரியும். மான்களுடைய கால்கள் மட்டுமல்ல, மிருகங்கள், மலை பிரதேசங்களில் வாழக்கூடிய மிருகங்களுடைய கால்கள் மிகவும் திடமாக இருக்கும். அது துள்ளி குதித்து கொண்டு ஓடும், என் எல்லா பாறைகளையும் தாவி தாவி செல்லும். அந்த அளவுக்கு அது பிறந்ததிலிருந்தே அதனுடைய கால்கள் பலமானதாய் இருக்கின்றன. அதே போல் ஆண்டவர் நம்மை மாற்றுவாராம். நம்முடைய கால்களை மட்டுமல்ல, நம்முடைய இதயத்தை, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை ஒரு மான்களைப் போல நம்முடைய துள்ளி குதித்து ஓடக்கூடிய அளவுக்கு அவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருமாம். அதே போல் திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். யார் அவர்கள்? வான தூதர்கள். வான தூதர்கள் நம்முடைய கால்களை அவர்கள் தாங்கிக் கொள்வார்கள். நாம் கல்லின் மீது மோதாதபடி ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த பாதுகாப்பை தருவதற்காக ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சறுக்கிவிடக் கூடாது. அவ்வாறு சறுக்கி விழுந்தாலும் அதில் இருந்து எழுந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்பதையே அவர் விரும்புகின்றார். அதற்காகத்தான் உங்களை தூக்கி நிலை நிறுத்த இந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய குரலை கேட்டு ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். அவரிடம் சில மணி துளிகள் நாம் செபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, என் மகனே மகளே, உன்னுடைய அடி சறுக்குவதில்லை என்று சொல்லி எங்களை ஒவ்வொரு நாளும் உமது கரங்களில் தாங்கிக் கொள்ளக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம் அப்பா.
தகப்பனே, இந்த நாளிலும் எங்களுடைய கால்களை மானின் கால்களை போல் மாற்றிடுவீராக. எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடி உமது தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, எங்களுடைய அடி சறுக்கும் பொழுதெல்லாம் நீர் எங்களை தாங்கிக் கொண்டு உமது வழியில் அழைத்து செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக முறை நாங்கள் சறுக்கி விழுந்து எங்களுடைய ஆத்துமாவை இழந்து போய் இருக்கின்றோம். பாவங்களுக்கும் இச்சைகளுக்கும் கையளிக்கப்பட்டு குடி வெறிக்கும் உலகபூர்வமான காரியங்களுக்கும் அடிமையாகி போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நாளிலே தகப்பனே, நீர் எங்களை தொடுமப்பா, நீர் எங்களை தொட்டும் உமது மகனாக, உமது மகளாக, உமது பிள்ளையாக எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். விழுந்து கிடக்கக்கூடிய இடத்திலிருந்து அனைவரையும் நீர் எழுப்பி விடுவீராக. கரங்களை பிடித்து எழுப்பி விட்டு உமது பாதையில் நடக்கக்கூடியவர்களாய் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு நாளும் நமது அடி சறுக்குவது இல்லை. ஆண்டவருடைய கரத்தை பிடித்து கொண்டு நடந்தால் இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.